அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் தீபா பிசிஓடி, அதாவது பாலிசிஸ்டிக் ஓவரி டிசீஸ்.
ம். ம்.
இதில் வந்து உங்களுக்கு ஓவரியில், அதாவது சினைப்பையில் நீர்க்கட்டி கட்டிகள் சிலருக்கு லெஃப்ட் சைடு ஓவரியில் இருக்கலாம், சிலருக்கு ரைட் சைடு இருக்கலாம், சிலருக்கு பைலேட்ரல் போத் சைடு சிஸ்ட் இருக்கலாம், வேரியஸ் சைஸும் இருக்கலாம்.
ம். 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 ம்.
அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு வர்றதுக்கு காரணம் என்ன, வந்தால் கட்டாயம் இதுக்கு அவசியம் அறுவை சிகிச்சை தான் ஒரு தீர்வா, அடுத்தது அப்படியே அறுவை சிகிச்சை செய்துட்டா திரும்ப வராதா, இதுதான் இன்றைக்கி மக்களோட பிரச்சனை.
சரி. ம். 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 ம்.
இன்றைக்கு இது ஒரு காமன் இஷ்யூவாக பெண்களுக்குன்னு இருக்குது.
ம்.
அதே போல் வயதானவங்களுக்கு கூட இப்போ இந்த பிரச்சனை 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கூட சிலருக்கு வருது.
உண்மை. ம்.
ஆனால் டீனேஜுக்கு இது காமனாக இருக்குது.
ம்.
ஒரு 10 பேர் எடுத்துக்கிட்டால் ஒரு 6-7 பேருக்கு நிச்சயமாக இந்த ப்ராப்ளம் இருக்குது.
ம்.
இதுக்கெல்லாம் என்ன ரீசன், அதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம்.
கண்டிப்பா. பொதுவா வந்து பாருங்க, மேடம் சொன்ன மாதிரி இந்த பிசிஓஸ், பிசிஓடி அப்படின்றது ஒரு சாதாரண காம்ப்ளிகேஷன் ஆகி போச்சு. ஒரு 100 பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா யங்கேஜ், இப்ப மேடம் சொன்ன மாதிரி ரொம்ப யங்கேஜ்க்கு மட்டும் வர்றது இல்லை, ஒரு 40+ கூட வருது. செக்ஷுவலி ஆக்டிவ் ஏஜ் குரூப்ஸ்க்கு வரக்கூடியது. அந்த செக்ஷுவலி ஆக்டிவ் ஏஜ் குரூப் அப்படின்றது 30+, 13ல இருந்து 40+ வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அப் டு மெனோபாசல் வரைக்குமே அது செக்ஷுவலி ஆக்டிவ் ஏஜ் குரூப்ல வந்துடுறாங்க. இவங்க 100ல ஏறக்குறைய 90 பேர், 95 பேருக்கு பிசிஓஸ் அப்படின்றது இருக்கு. இந்த பிசிஓஸ் எதனால வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா இன்சுலின் எதிர்ப்பு தன்மை. செல்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்சுலினை உட்கிரகிக்கணும். அந்த உட்கிரகிக்க மறுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மையினால பெண்களுக்கு சுரக்கக்கூடிய oestrogen, progesterone, FSH, LH, luteinizing hormone, follicular stimulating hormone, இந்த ஹார்மோன்ஸ்லாம் ஏகப்பட்ட ஃபிளக்சுவேஷன்ஸ் வருங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா ஆண்களுக்கான ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரோன், ஆண்ட்ரோஜன் சொல்றாங்க பாத்தீங்களா, அது அதிகப்படியா சுரக்குது. இது சுரக்கிறதுனால என்ன ஆகுது, ஃபர்ஸ்ட் விஷயம் இவங்களுக்கு வந்து முட்டைப்பையில பொடி நீர்க்கட்டி வருது. ஒரு சிலருக்கு வந்து பாருங்க பொடி நீர்க்கட்டி, அந்த நீர்க்கட்டிலையும் பல வகை இருக்குங்க. ஹனிகோம்பா பெருன் சிஸ்ட், ஹெமரேஜிக் சிஸ்ட், இந்த மாதிரி ஏகப்பட்ட சிஸ்ட் வந்து இருக்கதான் செய்யுது. இந்த மாதிரி பலவிதமான சிஸ்ட் வர்றது உண்டு. ரெண்டாவது ஆன் ஓவிலேஷன் அப்படிம்பாங்க, முட்டை வளராது. மூணாவது ஹிர்சுட்டிக் ஃபீச்சர்ஸ், நல்ல கருக்கருன்னு மீசை வளர்றது, தாடி வளருது. நாலாவது இந்த
அதாவது தேவையற்ற இடங்களில் முடி வளர்தல்,
முடி வளருதல். ஆமா. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹேர்லைன், இந்த நெத்தி வந்து மேட் ஆகிட்டே போயிருது, தொண்டை வந்து கமரல் வர்றது, ஹோர்ஸ்னஸ் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. மேடம் கண்டினியூ பண்ணுவாங்க.
ஸ்கின்னே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெண்மைத்தன்மை போய் அந்த ரஃப்பாக இருக்கும், ஹார்டாக இருக்கும்.
ஆமா ஆமா. ம் ம் ம்.
அப்புறம் ஒபிசிட்டி இருக்கும், இர்ரெகுலர் பீரியட் இருக்கும்.
கரெக்ட். ம் ம்
இதெல்லாம் பிஃபோர் மேரேஜ்.
ம்.
ஆஃப்டர் மேரேஜ் இதோட பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்ஃபெர்டிலிட்டிக்கு மெயின் ரீசன் பிசிஓடி, ஹார்மோனல் இம்பேலன்ஸு.
ம். ம். ஆமா ஆமா. ம். ம்.
இது கூட சிலருக்கு தைராய்டும் வந்துடும். ஏன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னாலே உங்களுக்கு ஒபிசிட்டி, ரெகுலர் பீரியட், தைராய்டு இது போல் பிரச்சனைகள் வருது.
ம்.
அப்போது இந்த மாதிரி பேஷண்ட்க்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம்.
ம்.
அதில் பார்த்தோன்னு சொன்னால் ஒரு பெண்ணு திருவண்ணாமலை சேர்ந்தவங்க, ஒபிசிட்டியும் இருக்குது, பிசிஓடியும் இருக்குது.
ம். ம். ம்.
பார்த்தோம், ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். அப்புறம் நல்ல ஸ்ட்ரிக்ட்டு டயட்டு.
ஓ.
அவங்களுக்கு வந்து ஒபிசிட்டியை தான் மெயின் பிரச்சனையாக கருதுகிறாங்க.
ம்.
பிசிஓடி ஒரு பிரச்சனையாகவே அவங்க நினைக்கல. பிஃபோர் ட்ரீட்மெண்ட்டு 84 கிலோஸ், அதுக்கப்புறம் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் 74 கிலோஸ், ஒரு 2-3 மந்த்ஸ்லேயே.
ஓ. ஓ.
இப்போ பிசிஓடியும் சரியாக போச்சு.
10 கிலோ குறைஞ்சாங்க. கரெக்ட்.
அதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா? இருக்குது, கடைபிடித்தால் பல நிச்சயம்.
ம்.
இதே நீங்கள் சர்ஜரி பண்ணுறீங்க, அது தீர்வு கிடையாது. அந்த நேரத்துக்கு ஒரு எமர்ஜென்சி சொல்யூஷன், ஆனால் திரும்ப வராதுன்றதுக்கு கேரண்டி கிடையாது.
கரெக்ட். கண்டிப்பா திரும்பி திரும்பி வரும்.
ஆனால் எதனால் வருது?
ம். ம்.
உங்கள் மனநிலை, உங்கள் சுற்றுப்புற சூழல், நீங்கள் பார்க்குறது, படிக்கிறது, கேட்குறது, சாப்பிட்றது எல்லாமே காரணங்கள்.
ம். உண்மைதான். ம்.
டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, புரியுதுங்களா?
கரெக்ட். ம்.
இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்கி பிசிஓடிங்கிறதுக்கு தள்ளப்பட்டு before marriage obesity, thyroid, irregular period.
ம்.
இதில் இன்னொரு ஒரு விஷயம் முக்கியமாக பிசிஓடினால பீரியடு வராது, மாத்திரை சாப்பிட்டா தான் வரும்.
ம். கரெக்ட்.
சில டைம் டெய்லி ஸ்பாட்டிங் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
சிலருக்கு ஓவர் ப்ளீடு, ஒரு மாதம் 1.5 மாதம் கூட கொட்டு கொட்டுன்னு கொட்டும்.
ஆமா.
சிலருக்கு 6 மாதம் ஒரு வருஷம் பீரியடு வராது.
ம்.
இதெல்லாம் பிசிஓடினால வரக்கூடிய பிரச்சனைகள்.
பிரச்சனைகள். ஆமா.
அதனால் இதுக்கு சொல்யூஷன் இருக்கான்னா நிச்சயமாக இருக்குது. நம்மக்கிட்ட வந்தவங்களாம் வித்தவுட் சர்ஜரி நல்லா இருக்காங்க. அந்த நம்பிக்கையில் நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு வேணும்னா கடைப்பிடிங்க, பலனளிக்க. என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா? நன்றி. அன்னை மரியே வாழ்க.